Hi, I'm ROCKY Rocky. நான் சொல்கிற இந்த வார்த்தையை கவனிங்க. சும்மா இருக்கும் சுகம். இதுக்கு என்ன அர்த்தம்? எதையுமே செய்யாமல் நம்மளுடைய கையையும் காலையும் கட்டிக்கிட்டு ஒரே இடத்துல உட்காந்து கிடக்கிறது தான் இதுக்கான அர்த்தமா? இல்லை. வீணான செயல்களை செய்யாமல் இருக்கிறது, வெத்து பேச்சுகளை முற்றிலுமாக தள்ளி வைக்கிறது, இதுதான் நம்மளுடைய பெரியோர்கள் சொன்ன சும்மா இருக்கும் சுகம் அப்படின்றது. நம்மளுடைய எல்லா நடவடிக்கைகளுமே நம்மளுடைய எல்லா செயல்களுமே ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதா? இல்லை. எது நமக்கும் அடுத்தவங்களுக்கும் நன்மை அளிக்குதோ அது தேவையான செயல். எது பயனில்லாமல் இருக்குதோ, எது தீமை விளைவிக்குதோ அது தேவையற்ற செயல். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் வார்த்தையோட விளைவுகளை தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத ஒரு செயலை செய்கிறீங்க இல்லையா, அந்த தேவையில்லாத செயல் அப்படின்றது உங்களுக்கு தீமையை கொண்டு வரும் இல்லையா? அதே போல் தேவையில்லாமல் நீங்கள் பேசுகிற பேச்சும் உங்களுக்கு தீமையை கொண்டு வரும். அதே போல் மௌனம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, இந்த மௌனம் எப்போவுமே உங்களுக்கு தீங்கிழைக்காது. இந்த மௌனம் அப்படின்றது உங்களுக்குள்ள ஆற்றலை சேமிக்கும் அல்லது ஆற்றலை உற்பத்தி பண்ணும். இந்த மௌனம் அப்படின்றத போல் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு அழகு அப்படின்றது வேறு எதுவுமே கிடையாது. மௌனம் தான் இந்த உலகத்தில் இருக்கிறதுலே மிக மிக சிறந்த அழகு. நீங்கள் வீணான செயல்கள் செஞ்சீங்கன்னா அந்த வீணான செயல்களில் வன்முறை ஒளிஞ்சிருக்கும், உங்களுடைய ஆற்றலை அது கெடுக்கும். வீணான செயல்கள் மூலமாக மட்டும் உங்களுடைய ஆற்றல் கெடுறதில்ல, வீணான பேச்சுகள் மூலமாகவும் உங்களுடைய ஆற்றல் கெடும். எந்த ஒரு செயலையும் நீங்கள் நினைக்காம செய்யக்கூடாது. நீங்கள் உங்களுக்குள்ளே நினச்சி ஒரு திட்டமிட்டு வகுத்து செய்யும்போது தான் உங்களுக்கு இடர் வந்து சேராது. இல்லைன்னா உங்களுக்கு இடர் வந்து சேரும். என்ன தான் பேசுகிறோம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு பேசணும். என்ன பேசுகிறோம் அப்படின்னு தெரியாமல் நீங்கள் பேசுனீங்கன்னா இன்னல்கள் அப்படின்ற துன்பங்களை நீங்களே போய் வாண்டடாக அது வாங்கிக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதனுடைய விளைவை தெரிஞ்சு செய்யுங்க. எந்த ஒரு வார்த்தையை பேசினாலும் அதனுடைய விளைவுகளை தெரிஞ்சு பேசுங்க. ரைட்டுங்களா? உங்களுடைய சொல்லும் செயலும் நேர்மறையாக இருக்கணும். எதிர்மறையான விஷயங்களை இங்கே யாருமே ஏற்றுக்கிறதில்ல. இப்போ தாகம் எடுக்கும்போது நீங்கள் சாப்பிட முடியுமா? பசி எடுக்கிறம்போது வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு இருக்க முடியுமா? இதெல்லாம் ஒரு முறையற்ற செயல் இல்லையா? இதே போல தான் இந்த உதாரணம் உங்களுக்கு எதை உணர்த்தும் அப்படின்னா, எப்போ எதை செய்யணும் அப்படின்றத உணர்த்தும். அதாவது எந்த இடத்துல எந்த செயலை செய்யணும், எந்த இடத்துல எந்த வார்த்தைகளை பேசணும் அப்படின்றத தெரிஞ்சு நீங்கள் செய்யணும். நீங்கள் தெரிஞ்சு பேசணும். அதனுடைய விளைவுகளை தெரிஞ்சு நீங்கள் ஒவ்வொன்றும் செய்யணும். நீங்கள் அதனுடைய விளைவுகளை தெரிஞ்சு ஒவ்வொரு வார்த்தையும் பேசணும் அப்படின்றத தான் நான் இங்கே உணர்த்த வரேன்.
நீங்கள் ஏதாவது ஒரு செயலை செய்யும்போது அது தகுதியான செயலாக இருந்தால் நீங்கள் அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை, அதை நினைக்கவே தேவையில்லை, அது சரியாக தான் இருக்கும். அதை பற்றி நீங்கள் விவாதிக்கிற நிலைமையும் உங்களுக்கு வராது. ஆனால் ஒரு பொய்யா ஒரு பொருந்தாத செயலை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கு 100 சமாதானம் சொன்னாலும் உங்களை நீங்கள் நியாயப்படுத்திக்க முடியாது. ஸோ நீங்கள் மௌனத்தில் இருக்கும்போது உங்களுடைய மனசு வந்து அலைப்பாய விடாமல் வச்சுக்க முடியும். ரொம்ப அமைதியாக உங்களுடைய மனசை வச்சுக்க முடியும். அப்போ மௌனத்தில் உங்களுடைய மனசு அமைதியாக இருக்கும்போது உங்களுடைய மனதோட ஆற்றல், உங்களுடைய ஆற்றல் வந்து பெருகும். உங்களுக்குள்ளே பெருகிற ஆற்றல் வீணாகாமல் உங்களுக்குள்ளேயே சேமிக்கப்படும். ஆனால் சில பேர் வந்து இதை உணராமல் அவங்கள எப்போவுமே பிஸியாகவே அப்படியே காட்டிக்கிற மாதிரி வந்து காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. எப்போவுமே ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க, எங்கேயாவது சுற்றிட்டே இருப்பாங்க, ஓயாமல் ஏதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் அவங்கள கேட்டால் வச்சுக்க சுறுசுறுப்போட அடையாளமாக. ரொம்ப நான் பிஸியாக இருக்கிறேன், நான் ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கிறேன், எனக்கு டைமே இல்லை அப்படின்றதுக்கான அடையாளமாக அதெல்லாம். ஆனால் நீங்கள் மௌனமாக இருந்து பாருங்கள், அது உங்களுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை கொண்டு வரும். வீணான செயல்களில் நீங்கள் எப்போவுமே ஈடுபடக்கூடாது. ஏன்னா வீணான செயல்களில் நீங்கள் ஈடுபடும் போது உங்களுக்குள்ளே அதை சேகரிக்கிறப்படுற அந்த ஆற்றல் அப்படின்றது வீணாகுது. அதே நீங்கள் வீணான செயல்களில் ஈடுபடாத போது உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் அப்படின்றது உங்களுக்குள்ளே சேமிக்கப்படும். அந்த ஆற்றல் மகத்துவமான செயல்களுக்கு உங்களை தயார் செய்யும். நீங்கள் அந்த ஆற்றலை வச்சு மகத்துவமான செயல்களை செய்ய முடியும். ஓய்வாக இருந்து பழகுங்க. ஓய்வில் இருக்கும்போது உங்களுடைய சக்தி வந்து விரயமாகறதில்ல, உங்களுடைய சக்தி பெருகும். நீங்கள் தொடர்ந்து பேசுகிறதுனால உங்களுக்கு என்ன பயன் கிடைக்குது? உங்களுக்கு என்ன அப்படி கிடைச்சிட போகுது? ஏன்னா அது வந்து பேசுகிறவங்களோட பலவீனத்தை தான் வெளிப்படுத்தும். இப்போ தொடர்ந்து பேசுகிறவங்க எதிராளி மேலே, எதிரில் இருக்கிறவங்க மேலே ஒரு ஆதிக்கம் செலுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் எதிரில் இருக்கிறவங்க எதனா சொல்ல வருவாங்க, சொல்ல முயற்சி பண்ணுவாங்க, சொல்கிறதுக்கு விரும்புவாங்க. ஆனால் இந்த தொடர்ந்து பேசுகிற மனிதர் அப்படின்றவர் அதுக்கு வாய்ப்பே அளிக்கிறதில்ல. அதனால் எதிரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெறுப்படைகிறாங்க. தனக்குரிய ஒரு மதிப்பு இங்கே கிடைக்கல அப்படின்னு அவங்க மேலே கோவப்படுவாங்க. நீங்கள் பேசிகிட்டே இருக்கிறதுனால தான் விரும்புகிற செயலை வந்து அடுத்தவங்கக்கிட்ட சாதிக்க முடியாத நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுறீங்க. இப்போ மனிதர்கள் தான் குனிஞ்சு கொடுப்பாங்க, அவங்களுடைய ஆத்மா குனிஞ்சு கொடுக்கறதில்ல. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. பேசுகிறவங்க தம்முடைய பேச்சை குறைச்சிக்கிட்டு எதிராளி என்ன சொல்கிறான் அப்படின்றத கேட்குறப்ப தான் அவங்கக்கிட்ட இருந்து ஆத்மார்த்தமான ஒரு செயல்பாட்டை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் தொடர்ந்து பேசிகிட்டே இருந்துட்டு அந்த எதிராளி வந்து பேசவே விடாமல் அவங்களுக்கு உரித்தான மரியாதையை கொடுக்காம நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க உங்கள் மேலே கோபப்படுவாங்க, உங்கள் மேலே வெறுப்படைவாங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு காரியத்தையும் உங்களால் சாதிக்கவே முடியாது.
இந்த மாதிரியான வீண் பேச்சுகளையும் வீண் செயல்களையும் தவிர்க்கிறதுக்கு தான் நம்மளுடைய மகான்கள்லாம் தியானம் செஞ்சாங்க, பிரார்த்தனை செஞ்சாங்க, யோகத்திலலாம் ஈடுபட்டாங்க. ஏங்க ஒன்று தெரிஞ்சுக்குங்க, ஆசைகள் குறைஞ்சா தேவைகள் குறையும், தேவைகள் குறைஞ்சா தேடுதல் குறையும். ஸோ உங்களுடைய பேச்சையும் செயலையும் குறைச்சிக்கிட்டாலே உங்களால் போதிய ஓய்வை பெற முடியும். செலவை குறைச்சிக்கிட்டால் நம்மக்கிட்ட சேமிப்பு மிகுது இல்லையா? இது வந்து அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதே மாதிரி ஆத்ம சக்தியை உங்களுக்குள்ளே அதிகரிக்கணும் அப்படின்னா வேறு எதுவுமே நீங்கள் செய்ய தேவையில்லை. இருக்கிற சக்தியை செதறடிக்காமல் இருந்தாலே போதும். உங்களுக்குள்ளே பெருகிற சக்தியை நீங்கள் வீணாக விரயம் பண்ணாமல் இருந்தாவே போதும். உங்களுக்குள்ள ஆத்ம சக்தி அப்படின்றது அபரிவிதமாக அதிகரித்து சேகரிக்கப்படும். அந்த சேகரிக்கிற சக்தி உங்களை மகத்தான செயல்களை செய்ய தூண்டும், மகத்தான செயல்களை செய்ய வைக்கும். அந்த மகத்தான செயல்களை செய்கிறது மூலமாக நீங்கள் மகான்களாக ஆக முடியும். வாழ்க்கையை இயல்போடு வாழணும். பதவி, பணம், புகழ் இதெல்லாம் துரத்துறது மட்டுமே வாழ்க்கை இல்லை. வாழ்க்கையில் வேட்டை அப்படின்றது ஒரு விளையாட்டாக இருக்கலாம், ஒரு தொழிலாக இருக்கலாம். ஆனால் அதே வாழ்க்கையாக மாறிடாது. நீங்கள் ஒரு இயந்திரமாக மாறி நீங்கள் இயந்திரத்தனமாக வாழ்க்கையை வாழும்போது சீக்கிரத்தில் சோர்வடைஞ்சிருவீங்க. நீங்கள் வந்து இதை இந்த பணம், பேர், புகழ் இதெல்லாம் துரத்திட்டு ஓடுறீங்க இல்லையா? அப்படி ஓடும் போதே உங்களுடைய சக்தியெல்லாம் விரயமாகி செதறி போயிடுது. உங்களுக்கு ஓய்வு தேவை, உங்களுடைய உடம்புக்கும் ஓய்வு தேவை, உங்களுடைய மனசுக்கும் ஓய்வு தேவை. எப்போவுமே ஏதாவது செஞ்சுட்டே இருப்பாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட செய்கிற செயலில் ஒரு நேர்த்தியை நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க தங்களுடைய படைப்பு திறனை முக்காவாசி இழந்துட்டுருப்பாங்க. ஓய்வின் மூலமாக தான் நம்மளை அடுத்த காரியத்துக்கு தயார்படுத்திக்க முடியும். ஓய்வு தான் நாம் அடுத்த செயலை செய்கிறதுக்கான தேவையான ஆற்றலை நமக்குள்ளே சேமித்து வழங்கும். ஓய்வின் மூலமாக தான் நம்மளுடைய நரம்புகள் புத்துணர்ச்சி அடையும். 8 மணி நேரம் ஒருத்தர் உழைக்கிறாரு அப்படின்னா 8 மணி நேரம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. இடையிடையில கொஞ்சம் ஓய்வாக இருந்தாவே போதும், அடுத்த அவர் புத்துணர்ச்சி அடைஞ்சிட்டே இருப்பார். ஏன்னா கட்டாய உழைப்பு அப்படின்றது நமக்கு கஷ்டத்தை கொடுக்கு இல்லையா? அதே மாதிரி கட்டாய ஓய்வு அப்படின்றதும் நமக்குள்ள எதிர்மறையான விளைவுகளை உண்டு பண்ணும். அது இயல்பாக இருக்கணும். நம்மளுடைய உடம்பும் மனசும் அதுவே சொல்லும், எனக்கு இப்போ ஓய்வு தேவை அப்படின்னு. அப்போ ஓய்வெடுத்தால் போதும். நம்மளுடைய உடம்பு வந்து நம்ம டயர்டாக இருக்கும்போது ஓய்வு தேவை அப்படின்னு சொன்னால், நம்ம எதுவுமே செய்யாமல் இருந்தால், உடம்பால் எந்த ஒரு செயலும் செய்யாமல் இருந்தால் ஓய்வு கிடச்சிரும். ஓகே, நம்மளுடைய மனசை வந்து எப்படி ஓய்வெடுக்க செய்கிறது அப்படின்னு சில பேர்த்துக்கு டவுட்டு வரலாம். ஒன்றுமே இல்லை, நம்மளுடைய மனசு வந்து ஓய்வாக இருக்கிறதுக்கு நீங்கள் இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைக்காம இருந்தாலே போதும், மனசுக்கு ஓய்வு கொடுத்த மாதிரி தான். எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் படுக்க போய் பாருங்கள், உங்களுக்கு அருமையான தூக்கம் கிடைக்கும். ஆனால் எதையாவது கற்பனை செஞ்சுட்டே நீங்கள் போனீங்கன்னா, ஏதாவது யோசனையிலே நீங்கள் போய் தூங்க போகும்போது எப்படி உங்களுக்கு தூக்கம் வரும்? நல்ல தூக்கம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நல்லா தூங்கி எழுறவனுக்கு அந்த நாளே வந்து உற்சாகமாக தொடங்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு அயர்ந்து ரொம்ப அசதியாக அடித்து போட்ட மாதிரி தூங்குறத விட ஒரு சிறந்த ஓய்வு இருக்குதா? நல்லா ஓய்வெடுங்க. நீங்கள் நல்லா ஓய்வெடுக்கிறது மூலமாக உங்களுடைய இறுக்கமெல்லாம் போயிடும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கீதை சொல்லுது. இதை விட ஒரு அற்புதமான வாக்கியத்தை நீங்கள் பார்க்கவே முடியாது. ஏன்னா செயலில் வந்து அதிக உந்துதலும் இருக்கக்கூடாது, அதிகமான எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எதிர்பார்ப்புக்கு ஏற்ற பலன் இல்லைன்னா உங்களுக்கு எது மிஞ்சும்? விரக்தி தான் மிஞ்சும், ஏமாற்றம் தான் மிஞ்சும். நல்லா கவனிங்க. மூழ்கிறது, அதை எதில் நீங்கள் மூழ்கினாலும் மூழ்கிறது அப்படின்றது எப்போவுமே ஆபத்து தான். ஆனால் மிதத்தல் அப்படின்றது சுகம். நீங்கள் ஓய்வில் இருக்கும்போது மூழ்கிறது இல்லை, மிதக்கிறீங்க. இன்பம் எங்கே இருக்குது, இன்பம் எங்கே இருக்குது அப்படின்னு தேடி தேடி வந்து ரொம்ப தூரம் ஓடாதீங்க. அமைதி எங்கே இருக்குது அப்படின்னு தேடி தேடி அலையாதீங்க. எல்லாம் நீங்கள் இருக்கிற இடத்துலையே தான் இருக்குது, உங்களுக்கு உள்ளே தான் இருக்குது. உங்களுக்கு உள்ளே இருக்கிறத நீங்கள் வெளியே வந்து தேடனா எப்படி கிடைக்கும்? தேவைகளை குறைச்சிக்கங்க. தேவைகளை குறைச்சா பேச்சும் செயலும் குறையும், ஆற்றல் அதிகரிக்கும், திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தேவைகளை குறைங்க, திருப்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ளே வந்து சேரும். காதலிக்காக வந்து காத்திருக்கிறதுல எவ்வளோ சுகம் இருக்கும், அத்தனை சுகமும் உங்களுக்கு மௌனத்தில் கிடைக்கும். அதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். எதிராளியோட வாயை நீங்கள் மூட முடியாது, ஆனால் உங்கள் வாயை நீங்கள் மூடிக்க முடியல. அடுத்தவங்களோட செயலை நீங்கள் தடுத்து நிறுத்த முடியாது, ஆனால் அவங்களுடைய செயல் வந்து உங்களை பாதிக்காத மாதிரி நீங்கள் உங்களால் செயல்பட முடியும்ல. ஸோ புரிஞ்சுக்கங்க, நீங்கள் வாயை மூடி இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே எண்ணம் வரும், ரைட்டா? அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னுங்கன்னா, நீங்கள் எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்களுக்குள்ளே வர எண்ணங்கள் வந்து வரும், எப்படி இருந்தாலும் உங்களுக்குள்ளே எண்ணங்கள் வரும். உங்களுக்குள்ளே வர எண்ணங்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேணாம். உங்களுக்குள்ளே எண்ணங்கள் வரட்டும், ஆனால் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. ஒரு தெருவில் வந்து ஒரு கார் போகுது, டக்குன்னு போயிடும் இல்லையா? ஒரு தெருவில் ஒரு மனிதர்கள் நடந்து போகிறாங்க, டக்குன்னு போயிடுவாங்க இல்லையா? அது மாதிரி அந்த காரையும் மனிதர்களையும் எப்படி வேடிக்கை பார்க்குறீங்களோ அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்களை வேடிக்கை பாருங்கள். நீங்கள் அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்காதீங்க. நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கலனா அது ஒரு கட்டத்தில் வந்து அது நின்றுரும். உங்களுடைய மனசு வந்து வெறுமையாயிரும். ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு ரூமுக்குள்ளே இருக்கிறீங்க, அந்த ரூமுக்குள்ளேருந்து வெளியே ரோடை வந்து நீங்கள் ஒரு கீ இது இல்லையா, அந்த கீயோட அந்த துவாரம் இது இல்லையா, அந்த துவாரத்தில் நீங்கள் பார்க்குறீங்க. அப்படி பார்க்கும்போது அந்த மனிதர்களும் அதில் கிராஸ் பண்ணுற விலங்குகளும் அதில் கிராஸ் பண்ணுற வண்டிகளும் எவ்வளோ நேரம் உங்களுக்கு இருந்துற போது அவ்வளோ நேரம் தான் உங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். வரும், போயிடும், சறுக்குன்னு வரும், உடனே போயிடும்.
மாயி படத்தில் வடிவேல் காமெடி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வரும் போயிடும், டக்குன்னு போயிடும். ரைட்டுங்களா? அதை நினச்செல்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டிங்கன்னா அப்படியே நின்றும். அப்படியே நின்று உங்களை வந்து அப்படியே ஏதாவது யோசிக்க செய்யும். ரைட்டுங்களா? உங்களுடைய மனசு வந்து அப்போ வெறுமை ஆகாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய மனசுக்கு வந்து நீங்கள் மனசில் எழுற எண்ணங்களை போக்கணும் அப்படின்னா அந்த எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ரைட்டுங்களா? இதை மட்டும் பண்ணுங்கள், உங்களுடைய மனசு வந்து ஓய்வாக இருக்கும், வெறுமையாக ஆகும். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து புத்தர் ஞான மொழிகளை வந்து சொற்பொழிவாக நிகழ்த்துவார். அதுக்கு ஒரு முறை கூட்டம் வந்து கூடி நிற்கிறாங்க. ஆயிரக்கணக்கான புத்த பிக்குகள் வந்து காத்திருக்கிறாங்க, புத்தர் வந்து ஞான மொழிகளை சொற்பொழிவு நிகழ்த்துவார் அப்படின்னு. புத்தரும் வராரு, மேடையில் போய் உட்கார்றாரு. அவருடைய கையில் வந்து ஒரு அழகான தாமரைப்பூவை எடுத்துகிட்டு வராரு. உட்காந்துட்டு அந்த மேடையில் உட்காந்துட்டு அந்த தாமரைப்பூவை அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. அமைதியாக பார்க்குறாரு, எதுவுமே பேசலை. ரொம்ப நேரமாகுது, எதுவுமே பேசலை. அந்த தாமரைப்பூவை ஒத்து பார்த்துட்டே இருக்கிறாரு. இந்த ஆயிரக்கணக்கான பிக்குகள்லாம் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்ச நேரம் பொறுமையாக இருக்கிறாங்க, பொறுமையாக இருக்கிறாங்க. நேரம் அதிகமாக அதிகமாக அவங்களுடைய பொறுமை இழந்து கூட்டத்துக்குள்ளே ஒரு முணுமுணுப்பு சத்தம் கேட்குது. அவங்க பொறுமையெல்லாம் இழந்துடுறாங்க. அப்போ புத்தர் வந்து அவருடைய சீடரில் ஒருத்தராக இருக்கக்கூடிய காஷ்யப்பரை வந்து கூப்பிட்றாரு. கூப்பிட்டு அவருடைய கையில் இருந்த அந்த தாமரைப்பூவை அவருக்கு தந்துடுறாரு. அதுக்கப்புறம் தந்துட்ட பின்னாடி அந்த கூட்டத்தை பார்த்து புத்தர் சொல்கிறாரு, நான் வார்த்தைகளை உங்களுக்கு தந்தேன், வார்த்தைகளால் சொல்ல முடியாததை இப்போ காஷ்யப்பருக்கு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது அவர் அமைதியாக இருந்ததுனால எதிரில் இருந்தவங்க பொறுமையை இழந்து வார்த்தைகளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க, முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காஷ்யப்பருக்கு வந்து அமைதியாக இருந்தார். காஷ்யப்பரை கூப்பிட்டு அந்த தாமரைப்பூவை கொடுத்தது மறைமுகமாக மௌனத்தை கொடுத்ததா அவர் உணர்த்துறாரு. ஸோ மௌனம் அப்படின்றது மகத்தானது அப்படின்றத புத்தர் உணர்த்துறாரு. வாயை மூடிட்டு மௌனமாக எண்ணங்களற்ற நிலையில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் அப்படியே லேசாக மாறிடுவீங்க. உங்களுக்குள்ள இறுக்கம் இருக்காது, அழுத்தம் இருக்காது, எந்த ஒரு அவசரமோ நிர்பந்தமோ கிடையவே கிடையாது. ஒரு அழகான ஒரு வெற்றிடம் வந்து உங்களுக்குள்ள உருவாகும். அந்த வெறுமையில் உங்களுக்கு தடையே கிடையாது. தடையில்லாத இடத்துல எல்லாமே நீங்கள் விருப்பப்படுற மாதிரியே நடக்கும். அங்கே தெய்வீகம் அப்படின்றது பொங்கி வழியும். நம்மளை லேசாக மாற்றுறது தான் தியானம் அப்படின்றது. அப்போ நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது புதுசாக மாறிடும். நீங்கள் தியானம் பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது புதுசாக மாறும். இன்றைக்கி தான் நம்ம புதுசாக பிறந்தோம் அப்படின்ற உணர்வு உங்களுக்குள்ள ஒரு மகத்தான திருப்பத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தடை அப்படின்றது எதுன்னு தெரியுமா? நீங்கள் விருப்பப்படுறது தான். விருப்பம் அப்படின்றது தான் உங்களுக்கு தடை. அந்த விருப்பத்தை நீங்கள் முதல்ல விடணும். நீங்கள் சும்மா இருங்க. சும்மா இருக்கிறப்ப தான் உங்களுடைய ஆத்மா அப்படின்றது சுயேட்சையாக இயங்க முடியும்.
நீ இரு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் ஆத்மா. ஆனால் நம்ம மனம் வந்து விருப்பப்பட்டு அந்த ஆத்மா செயல்படுறதுக்கு தடையாக இருக்குது. ஸோ சும்மா இருங்க, சுகம் பெறுவீங்க. சும்மா இருங்க, தியானத்தை பண்ணுங்க, தியானத்தை பழக்குங்க, செயல்களை குறைங்க, பேச்சை குறைங்க, மௌனத்துக்குள்ளே ஆழ்ந்து போங்க, உங்களுக்குள்ள ஆற்றலை அதிகரிங்க, மகத்தான செயல்களை செய்யுங்க, மகான்களாக மாறுங்க. நன்றி.